அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவுல ரெண்டாயிரத்து இருபத்தி ஐந்துக்கான வருட பலன்களை பார்த்துட்டு வரோங்க. இப்ப நம்ம பார்க்க போறது கும்பராசி. பொதுவா இந்த வருஷம் பார்த்தோம்னா சனி பெயர்ச்சி, ragu ketu பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, இப்படி மூன்று பெயர்ச்சிகள் நடக்கக்கூடிய ஒரு காலம். உங்களுக்கு இப்ப பாத்தீங்கன்னா ஜென்ம சனியா நடந்துட்டு இருக்கு. அடுத்தது இந்த சனி பெயர்ச்சி மூலமா அந்த ஜென்ம சனி விட்டு உங்களுக்கு பாத சனியா மாறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குதுங்க. கும்பராசி நேயர்களுக்கு எவ்வளவு வருமானம் வந்தாலும் எல்லாமே வந்து கையில எடுத்து வைக்க முடியாத அளவுக்கு எல்லாமே செலவாயிட்டே போயிட்டு இருக்கும். அது சார்ந்த கவலைகள் உங்களுக்கு இருந்துகிட்டே வருங்க. அது இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு ஓரளவுக்கு கட்டுக்குள்ள வரக்கூடிய வா ஒரு வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த மார்கழி மாதத்தை பொறுத்த வரைக்கும் புது முயற்சி நீங்க செய்யும் பொழுது அதுல ஒரு தடையை கொடுக்கும். அதனால இந்த மார்கழி மாசத்துல எதுவும் நீங்க செய்ய வேண்டாம். புது முயற்சி ஏதாவது செய்யணும்னா தை மாசத்துல நீங்க செய்யும் பொழுது அது சிறப்பாக இருக்கும். மார்கழி மாசத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் சார்ந்த சில பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள் சொத்து சார்ந்த விஷயத்துல ஏற்படக்கூடும். கவனமா இருப்பது நல்லது. தாயோட உதவி உங்களுக்கு கிடைக்கும். தந்தைக்கு சின்ன உடல்நல கோ கோளாறு ஏற்படும். பெரிய அளவுக்கு பாதிப்பு கொடுக்காதுங்க. அதே போல இது வரைக்கும் வாங்கிட்டு வந்த கடன் வந்து அதிகரிக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கு. அதனால கவனமா இருங்க. விரைய செலவுகள் தான் ஏற்படும். இருந்தாலும் அது சுப விரய செலவுகளாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா தை மாசத்துக்கு பெரிய அளவுக்கு மாற்றம் இல்லைங்க. பொருளாதாரம் இந்த மாசத்துல உங்களுக்கு ஓரளவுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு காட்டுதுங்க. சிறு முதலீடு போட்டு செய்யக்கூடியவர்களுக்கு லாபம் குறைவாகவே வரும். அதனால எவ்வளவு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க செய்யும் பொழுது அது கரெக்டா இருக்குங்க. அண்டை அயலாரோட உறவு இணக்கமாக இருக்கும். அவங்களோட உதவி கிடைக்கும். அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்களோட இருந்த சின்ன சின்ன மன வருத்தங்கள் எல்லாம் மறைஞ்சி சந்தோஷமா பேசி பழகக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த மாசத்துல ஏற்பட போகுது. மாசி மாசத்துல பொருளாதார வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்க செ சின்ன சின்னதா செஞ்சிட்டு இருக்கிற உதவிகள், முயற்சிகள் இது எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு வழிகாட்டியா இருக்கக்கூடிய அமைப்பு இந்த மாசத்துல இருக்குதுங்க. அதாவது யாருக்காவது சின்ன உதவி செஞ்சிருப்பீங்க, அவங்க உங்களுக்கு பெரிய உதவியா செய்வாங்க. அதே போல பாத்தீங்க அப்படின்னா மன மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல உங்களுக்கு அதிக அக்கறை ஆர்வ அதிகமான அக்கறையும் ஆர்வமும் ஏற்படும். அதே சமயத்துல தந்தைக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதத்துல இருக்குதுங்க. தொழில் ரீதியா ஓரளவுக்கு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய காலமாக தான் இந்த மாதம் இருக்கும். பங்குனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உங்கள் மனைவி மூலமாக பொருளாதார உதவி கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குதுங்க.
அதே போல் நண்பர்கள் மூலமாகவும் உங்களுக்கு உதவி கிடைக்கும். சித்திரை மாசத்துல உங்களுக்கும் உங்கள் தகப்பனாருக்கும் நல்ல ஒற்றுமை அதிகரிக்கும். ரெண்டு மாதம் சண்டை போட்டிருந்த வாசி அவரும் சரி அப்படின்னு விட்டு கொடுத்துருவாரு, நீங்களும் விட்டு கொடுத்து போகக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். வைகாசி மாசத்துல திடீர்னு அதிர்ஷ்டம் யோகம் ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமையும். இந்த மாசத்துல பழைய கடன்களை எல்லாம் கட்டி முடிக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படுதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆனி மாதம். இந்த ஆனி மாசத்துக்கு உங்களுக்கு வருமானம் ஒரே சீராக வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குதுங்க. அதே போல பெரியம்மா, சித்தி இவர்களுடைய உதவிகள், அனுசரணைகள் இதெல்லாமே கிடைக்கும். சிலருக்கு இடம் விட்டு இடம் மாறக்கூடிய ஒரு வாய்ப்பும் கிடைக்குதுங்க. அதாவது வேற பக்கம் குடி போகலாம் அப்படின்னு இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாசத்துல வேற இடத்துக்கு நல்ல இடமா அமைஞ்சு அந்த இடத்துக்கு குடி போகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குதுங்க. ஆனா ஆனி மாசத்துக்கு முன்னாடியே வைகாசியில போறது நல்லதுங்க. ஆடி மாசத்தை பொறுத்த வரைக்கும் யாருக்கும் எந்த விதமான ஒரு வாக்குறுதியும் கொடுக்கக்கூடாது. அப்படி வாக்குறுதி கொடுத்தீங்கன்னா அதை உங்களால செயல்படுத்த முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல சனி வக்ரம் ஆயிட்டாரு, அதை செவ்வாய் கேதுவோடு சேர்ந்து பார்க்குறாரு. அதனால நீங்க இந்த மாசம் யாருக்கும் எந்த ஒரு வாக்குறுதியும் கொடுக்காம இருக்கிறது தான் நல்லதுங்க. ஆவணி மாசத்தை பொறுத்த வரைக்கும் கடன் எல்லாம் பழைய கடன்கள் கட்டுக்குள்ள இருக்குங்க. பொருளாதார ரீதியான முன்னேற்றம் கொஞ்சம் கொஞ்சமா வர ஆரம்பிக்கக்கூடிய ஒரு மாதமாக இது இருக்கும். சிலருக்கு இரண்டாவது தொழில் தொடங்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். அவங்களுக்கு இது சக்சஸ் கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும். இந்த புரட்டாசி மாசத்துல அந்த தொழிலுக்காக நீங்க அஸ்திவாரமா சில விஷயங்கள் செய்வீங்க. அது உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கக்கூடிய காலமாகவே இந்த புரட்டாசி மாசம் இருக்குங்க. இந்த ஐப்பசி மாசத்தை பொறுத்த வரைக்கும் தொழிலுக்கு நீங்க செய்துட்டு இருந்த விஷயங்கள் எல்லாமே சக்சஸ் ஆகும். தாராளமாக இந்த மாசத்துல செய்யும் பொழுது உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கும். கார்த்திகை மாசத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவுல மாற்றம் கிடையாது. ஐப்பசிக்கு பார்த்தது போலவே கார்த்திகை மாசமும் தொடர்ந்து நடைபெற்று வரும். தொழில் ரீதியான முன்னேற்றம் நிச்சயமாக கிடைக்கும். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.